Some Irregular Common Words Base Form Arise yes Form Arises ED Form Arose ING Form Arising EN Form Arising Meaning udital Awake Awakes Awoke Awaking Awaken உயிர்த்தெழுதல் அனௌன்ஸ் அனௌன்சிஸ் அனௌன்ஸ்ட் அனௌன்சிங் அனௌன்ஸ்ட் அறிவித்தல் ஆன்டிசிபேட் ஆன்டிசிபேட்ஸ் ஆன்டிசிபேட்டிட் ஆன்டிசிபேட்டிங் எதிர்நோக்கு அல்லது எதிர்பார்த்தல் அலௌ அலௌவிங் அலௌட் அனுமதி அபியூஸ் அபியூசிஸ் அபியூஸ்ட் அபியூசிங் அபியூஸ்ட் துஷ்பிரயோகம் apply applies applied applying applied winner pital arrive arrives arrived arriving arrived bandu serudal accuse accuses accused accusing accused குற்றम साटूदल answer answers answered altering answered બદલ અલદ વિડે attend attends attended attending attended கலந்து கொள்ளுதல் அல்லது கவனி அப்பியர் அப்பியர்ஸ் அப்பியர்டு அப்பியரிங் அப்பியர்டு தோன்றுதல் அப்பாயிண்ட் அப்பாயிண்ட்ஸ் அப்பாயிண்டிட் அப்பாயிண்டிங் அப்பாயிண்டிட் நியமனம் செய்ய அல்லது நியமிக்க Argue, argues, argued, arguing, argued, arguing, Agree, agrees, agreed, வாதாடுதல்ரி ஒப்புக்கொள் அல்லது உடன்பாடு avoided avoiding avoided vittu vilagu audit audits audited auditing audited kanak Parisodhanai amaze amazes amazed amazing amazed பிரமிப்பு அல்லது வியப்படைய அல்லது கடைபிடி அட்வைஸ் அட்வைசிஸ் அட்வைஸ்ட் அட்வைசிங் அட்வைஸ்ட் ஆலோசனை கூறு பேஸ் பார்ம் அரைஸ் எஸ் பார்ம் அரைசிஸ் இடிஃபார்ம் அரோஸ் ஐயஞ்சி ஃபார்ம் அரைசிங் ஈஎன்ஃபார்ம் அரைசிங் மீனிங் உடித்தல் அவக்ஸ் அவேக்கிங் அவேக்கன் விழித்தெழுதல் அனோன்ஸ் அனௌன்சிஸ் அனௌன்ஸ்ட் அனௌன்சிங் அனௌன்ஸ்ட் அறிவிப்பல் ஆன்டிசிபேட் ஆன்டிசிபேட்ஸ் ஆன்டிசிபேட்டிட் ஆன்டிசிபேட்டிங் ஆன்டிசிபேட்டோக்கு அல்லது எதிர்பார்த்தல் Allowed, Allows, Allowed, Allowing, Allowed, Anumadi Abuse, Abuses, Abused, Abusing, Abused Tushpurayogam Apply, Applies applied applying applied غنپېتل arrive arrives arrived arriving arrived بند سرېدل accuse accuses accused accusing accused குற்றம் சாட்டுதல் ஆன்சர் ஆன்சர்ஸ் ஆன்சர்ட் ஆன்சரிங் ஆன்சர் பதில் அல்லது விடை அட்டெண்ட் அட்டெண்ட்ஸ் அட்டெண்டிட் அட்டெண்டிங் அட்டெண்டிட் கலந்து கொள்ளுதல் அல்லது கவனி appear appears appeared appearing appeared தோன்றுதல் appoint appoints appointed appointing appointed நியமனம் செய்ய அல்லது நியமிக்க argue argues Argued, arguing Argued வாதாடுதல் ஒப்புக்கொல் அல்லது உடன்பாடு Avoid avoids avoided avoiding அவாய்ட் விட்டு விலகு ஆடிட் ஆடிட்ஸ் ஆடிட்டிட் ஆடிட்டிங் ஆடிட்டிட் கணக்கு பரிசோதனை அமேஸ் அமேசிஸ் அமேஸ்ட் அமேசிங் அமேஸ்ட் பிரமிப்பு அல்லது வியப்படைய செய் abide, abides, abode, abiding, abode, பின்பற்று அல்லது கடைபிடி advise, advises, advised, advising, advised, ஆலோசனை கூறு Thanks for watching.